GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காட்டல், தெளிவு குருவின் பிரணவ உச்சரித்தல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. போன பகுதியில் ரமணருக்கும் சேஷாத்ரி சுவாமிகளுக்கும் உள்ள ஒற்றுமைகளையும், சேஷாத்ரி சுவாமிகள் ரமணரை எங்க கண்டெடுத்தார் அப்படின்ற விஷயத்தையும் பார்க்கலாம்னு நம்ம முடிச்சிருந்தோம். ரமண மகர்ஷியை விட ஒரு 10 வயது மூத்தவர். அவர் இங்க திருவண்ணாமலையில வாழ்ந்துட்டு வர காலகட்டத்துல தான் maharisi வர்றார். அப்போ அவர் அடிக்கடி வந்து சொல்லுவார் எல்லார்ட்டையும், நான் தான் பார்வதி, என்னோட மைந்த சுப்பிரமணிய மூர்த்தி அவன் தான் அப்படின்னு ரமண மகர்ஷி சுட்டி காட்டி சொல்லுவார். அவர் விசித்திரமான பேச்சை பேசக்கூடியவர்ன்றதுனால அதை பெருசா யாரும் அப்போ எடுத்துக்கிறது இல்லை. ஒரு முறை வந்து வெங்கடாச்சல முதலியார் சிவகங்கை குளத்துல வந்து நீராடுறதுக்கு, அதாவது ஆயிரங்கால் பக்கத்துல மண்டபத்துக்கு பக்கத்துல இருக்கிற அந்த குளத்துக்கு வந்து நீராடுறதுக்கு போறாரு. நீராட போகும்போது ஆயிரங்கால் மண்டபத்துக்கு பக்கத்துல உள்ள பாதாள லிங்கம் அங்க இருக்கு. ஸோ அந்த கோவில் பக்கத்துல 4-5 போக்குறீங்க ஏதோ கல் எடுத்து வீசிட்டு இருக்கிறத அவர் பாக்குறாரு. அங்க என்ன பிரச்சனை அப்படின்ட்டு அதை பாக்குறதுக்கு கிட்ட போறாரு. திடீர்னு கோவில்ல இருந்து பயங்கரமான சிரிப்போட சேஷாத்ரி சுவாமி வெளியில வந்த உடனே பயந்துட்டாரு. பார்த்து, நீ பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு கீழே கிடக்கிற ஒரு கோலை எடுத்து அந்த போக்குறீங்களை விரட்டுறாரு. உடனே அந்த பசங்க பயந்து ஓடுது, சின்ன பசங்க எல்லாம். என்ன சுவாமி, என்ன இங்க பிரச்சனை? என் பையன் தவம் பண்ணிட்டு இருக்கான்டா, இந்த போக்குறீங்க அதை டிஸ்டர்ப் பண்ண வந்து நான் அதை நல்லா விரட்டி அடிச்சேன். சுவாமி பையன் நான் உங்களுக்கா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. கேட்கும்போது நான் சொன்னேனே மறந்துட்டியா, நான் என்னோட பையன் சுப்பிரமணிய மூர்த்தி உள்ள இருக்கான் பார் அப்படின்னு பார்த்தா அவருக்கு கோயிலுக்குள்ளார ஒரு இறங்கறதுக்கு யோசிக்கிற இருட்டா இருக்கு. ஏன்னா பாதாள லிங்கம் கீழே இறங்கி போகணும். அந்த கீழே இறங்கி போகும்போது அந்த லிங்கத்துக்கு பின்னாடி வந்து யாரோ உட்கார்ந்துருக்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஃபீல். ஆனா அவருக்கு பயம் வந்துருச்சு. இருங்க சுவாமின்ட்டு தனியா போகிறதுக்கு பயந்துட்டு ஒரு 4-5 பேரை கூப்பிட்டு வர்றாரு. என்ன சுவாமி பண்ணா, அவர் வெளியில எடு, அவன் சமாதியில இருக்கான், நீ வெளியில எடுன்ற. கிட்ட போனாதான் தெரியுது லிங்கத்துக்கு பின்னாடி ஒரு மகர்ஷி ரமணருடைய முகம், சின்ன வயது, பாலக வயது, ரமணருடைய முகம் தெரியுது. அவர் வந்து கடுமையான ஒரு தவத்துல இருக்காரு, சமாதி நிலையில எட்டியிருக்காரு, எந்த சுரணையும் கிடையாது. அவர் வந்து அப்படியே அந்த உட்கார்ந்த நிலையிலே தூக்கிட்டு வர்றாங்க. 4 பேரை சேர்ந்து தூக்கிட்டு வர்றாங்க. தூக்கிட்டு வந்துட்டு வெளியில வெளிச்சத்துல வச்சு பார்த்தா ஒரு தொடையெல்லாம் வந்து பூச்சிங்க அரிச்சிருக்கு. சும்மா ஒரு அரை அங்குலம் ஆழத்துக்கு தோல் உள்ள தொடையெல்லாம் வந்து அரிச்சிருக்கு. எல்லாத்தையும் வந்து சுவாமி வந்து சுத்தம் பண்ண சொன்னார். எல்லாரையும் அவரை வந்து நல்லா துணி வச்சு அழுந்து துடைக்க சொன்னார். துடைச்சிட்ட பிறகு பால் கொண்டு வந்து புகட்டுங்கன்னார். பாலை கொண்டாந்து புகட்ட உடனே அந்த இடத்த சுத்தம் பண்ண சொன்னார்.
இந்த பாதாள லிங்கத்துக்கு பின்னாடி இருக்க இடத்த சுத்தம் பண்ண சொன்னார். சுத்தம் பண்ணிட்ட பிறகு நீங்க அங்கேயே கொண்டு போய் வச்சிருங்க. நான் சொன்னேன்ல, பார்வதி என் மைந்தன் ஸ்கந்தகுமாரன் அப்படின்றார், முருகப்பெருமான்னு சொல்றாரு. இதுதான் அவருக்கு முதல் முதல்ல வந்து சேஷாத்ரி சுவாமி சமாதி நிலையில இருக்காருன்றத உலகத்துக்கு எழுவாங்க. அதன் பிறகு இந்த ஜனங்க வந்து எப்படி கூட ஆரம்பிச்சதுன்னா, பெரிய சேஷாத்ரி, சின்ன சேஷாத்ரின்னு கூட ஆரம்பிச்சது. அந்த பேரே ரமண மகர்ஷியால வந்து, ஏன்னா இளையவர் இல்லையா, அதனால அவரை வந்து ஒரு அடையாளப்படுத்தி கூப்பிடணும். அப்ப அவருடைய பேர் யாருக்கும் தெரியாது. அவர் தான் நான் யாருன்றதை தேடி வந்தவர். அவர் அந்த ஊர்ல இருந்து கிளம்பும் போதே அவருடைய கையெழுத்தே வந்து புள்ளிதான் வச்சிருப்பாரு, அவருடைய பேரே இருக்காது. அது லெட்டர் எழுதி வைக்கும் போது நான் இத்தனை பைசா எடுத்துக்கிட்டேன், இது கிளம்பி விட்டது அப்படின்றாரு. அதாவது அவர் பேர் சொல்லல, அவர் வேங்கடரமணன் அவர் பேர், அவர் பேர் சொல்லாம இது கிளம்பி விட்டது. ஏன்னா நம்ம இந்த உடலுக்கு தான் இந்த பேரை வச்சிருக்கோம் இல்லையா, இது கிளம்பி விட்டது. என்ன உண்மையான ஆத்மாவை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் யாருன்ற பயணத்தை நோக்கி இது கிளம்பிடுச்சான் இந்த உடம்பு. அவருடைய பேரே அடையாளத்தை தொலைக்கிறது தான் ஃபர்ஸ்ட் ஒரு ஞான வாழ்க்கையோட ஆரம்பமே. அப்படிப்பட்டவர் எப்படி தன்னுடைய பேரை வந்து வெளிப்படுத்த மாட்டார் இல்லையா? அதனால இந்த ஜனங்களுக்கு அவருடைய பேர் தெரியல, அவர் சொன்னதானே தெரியும். அதனால வந்து ஜனங்களும் பாத்தீங்கன்னா அவரு பேர் சேஷாத்ரி சுவாமிகள் தெரியும். அதனால வந்து அவரை பெரிய சேஷாத்ரின்னு கூப்பிட்டாங்க, இவரை சின்ன சேஷாத்ரின்னு கூப்பிட்டாங்க. ஆனா ரெண்டு பேரோட இயல்பு வெவ்வேறு. இப்போ மகரிஷியோடைய ஆசிரமத்துக்கு நீங்க போறவரா இருந்தா, நீங்க வெகு நாள் போயிருந்தீங்கன்னா உங்களை பத்தி மட்டும் இல்லை, உங்களுடைய குடும்ப உறுப்பினருடைய விவரங்கள்லாம் வரும். வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா, சௌக்கியமா இருக்காங்களா, எல்லாத்தையும் விசாரிப்பாரு. ஆனா சேஷாத்ரி சுவாமிகள் அப்படி விசாரிக்கவே மாட்டார். இது ரமண மகர்ஷி சொல்லியிருக்காரு. சுவாமி வந்து அவர்கிட்ட யாரையுமே வரவிட மாட்டார் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட இயல்பு படைச்சவர் தான் சேஷாத்ரி சுவாமி. அதற்கு காரணம், பொதுவா ஞானிகள் வந்து சத்சங்கம் நடத்துவாங்க. இந்த சத்சங்கம் எதுக்குன்னா இறைவனை பத்தின விஷயங்களை பேசுறது, அதோடைய மேன்மையை அதை பேசிக்கிட்டே இருந்தா தானே அந்த மேன்மைக்குள்ளார போக முடியும். அதை விரும்புவாங்க. சங்கம் அசங்கம்னு ரெண்டு இருக்கு. சங்கம்னா இறைவனை பத்தி பேசுறதுக்காக, அசங்கம்னா தனிமையில இருக்கிறது, கும்பலோட இருக்க பிரியப்படுறது. அப்போ வந்து தனிமையில இருக்கிற பிரியப்படுறவர் தான் சேஷாத்ரி சுவாமி. அதனாலதான் அவரை சுத்தி ஒரு விசித்திரமான பேச்சு, விசித்திரமான நடவடிக்கை, அவர் உடம்பு பத்தி கவலைப்படாம அழுக்கா தெரியறது, இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய அவர்கிட்ட இருக்கும். ஏன்னா அவரை யாரும் வந்து பின்தொடர்ந்து அவர் கூட வரக்கூடாதுன்னு நினைப்பார். அதுக்கு வந்து நீங்க உதாரணமா தத்தாத்திரேயரை சொல்லலாம். தத்தாத்திரேயருடைய கதையில என்ன நடந்ததுன்ற ஒரு விஷயத்த உங்களுக்கு விளக்குனா சேஷாத்ரி சுவாமியோட இயல்பு புரியும். அவர் ஏன் தனிமையை விரும்புபவரா இருந்தார்ன்றது அது என்னன்னு அடுத்த பகுதியில நம்ம பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள்.